அன்பார்ந்த எனது உயிருக்கு உயிரினும் மேலான ஒப்பந்த தொழிலாளர்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை தமிழக அரசினுடைய கவனத்திற்காகவும் தமிழ்நாடு மின்சார வாரிய தலைமையினுடைய கவனத்திற்காகவும் அவருடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக நடத்தக்கூடிய இந்த ஒப்பந்த தொழிலாளிய போராட்டத்தில் இந்த ஐஎன்டி ஒப்பந்த தொழிலாளர்களுடைய முன்னேற்ற சங்கமும் இணைந்து நடத்தக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டம் தமிழக அரசனுடைய காதுகளுக்கு எட்ட வேண்டும் என்று சொல்லி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் அதற்கு ஐஎன்டிவிசி எங்களுடைய முழு ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறோம் ஒப்பந்த தொழிலாளர்கள் பல ஆயிரக்கணக்கான ஒப்பந்த தொழிலாளர்கள் பத்து ஆண்டுகள் பதினைந்து ஆண்டுகள் பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய தொழிலாளர்கள் அனைவரையும் இன்று பணி நரந்தனம் செய்யாமல் காலதாமதம் செய்வதோடு அவர்களை ஏமாற்றி வருகிறது என்று சொல்கிறோம் ஏனென்று சொன்னால் காஜா புயல் என்று சொன்னால் தானே புயல் என்று சொன்னால் வாரதா புயல் என்று சொன்னால் ஒப்பந்த தொழிலாளருடைய பணி இல்லை என்று சொன்னால் அங்கே எந்த வேலையும் நடக்காது அந்த அளவிற்கு புயல் வரும்போது ஒப்பந்த தொழிலாளர்களை பயன்படுத்தி கொள்கிறார்கள் அதன் பின்னால் கருவேப்பிலை போன்று அவர்களை பயன்படுத்தி விட்டு அவர்களுடைய வாழ்க்கையை வாழ்வாதாரத்தை இன்று நாசமாக்கி கொண்டிருக்கிறது இந்த மின்சார வாரிய நிர்வாகம் ஆகவே நாங்கள் ஒப்பந்த தொழிலாளர்கள் பல ஆண்டுகளாக பணி செய்து கொண்டிய ஒப்பந்த தொழிலாளர்களை நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த ஆர்ப்பாட்டத்தை அரசனுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக நடத்தி கொண்டிருக்கின்றோம் ஏனென்று சொன்னால் திராவிட முன்னேற்றக் கழக அரசானது தனது தேர்தல் வாக்குறுதியாக நூற்றி ஐம்பத்தி மூணாவது வரிசையில் ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்வதற்கு நிச்சயம் நாங்கள் உதவிடுவோம் என்று சொல்லி தேர்தல் வாக்குறுதியை அளித்துள்ளார்கள் ஆகவே நமது தமிழக முதலமைச்சர் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் சொன்னால் தேர்தல் வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் என்று சொல்லி உறுதி அளித்து சட்டமன்றத்திலும் பேசியுள்ளார்கள் ஆகவே முதலமைச்சருடைய கவனத்தை பல நாங்கள் ஈர்க்கும் வகையில் நாங்கள் மனுக்கள் கொடுத்திருந்தாலும் பேச்சுவார்த்தை பல மின்சார வாரிய நிர்வாகத்தில் நடத்தி கொண்டிருந்தாலும் இதுவரை இதை பணி இந்த வேலையை செய்யவில்லை பணி நிரந்தரம் செய்யவில்லை என்பதை நாங்கள் மிகவும் வருத்தத்தோடு சுட்டிக்காட்ட விரும்புகிறோம் ஆகவே இந்த ஒப்பந்த தொழிலாளர்களை அடையாளம் கண்டு நீங்கள் உண்மையாலே உண்மையிலே வேலை செய்யக்கூடிய அனைத்து ஒப்பந்த தொழிலாளர்களையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று சொல்லி அரசுக்கு நாங்கள் கோரிக்கை விடுக்கின்றோம் மின்சார வாரிய தலைமைக்கும் நாங்கள் இந்த கோரிக்கையை விடுக்கின்றோம் ஆகவே இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிறோம் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் தமிழ்நாடு முழுவதும் இருந்து வந்திருக்கின்றார்கள் ஆகவே தமிழ்நாடு முழுவதும் வந்திருக்கக்கூடிய அனைத்து ஒப்பந்த தொழிலாளர்களையும் அவர்களுடைய வாழ்வாதாரத்தின் க வாழ்வாதாரத்தை கருதி அவர்களுக்கு பணி நேர்த்தனம் செய்ய வேண்டும் செய்ய வேண்டும் என்று சொல்லி வலியுறுத்தி இன்று மாலை வரை இந்த ஆர்ப்பாட்டம் தொடரும் என்று சொல்கிறோம் ஆகவே அதற்குள் அரசிடமிருந்தோ மின்சார வாரிய தலைமையிடமிருந்தோ தகவல் வந்தது என்று சொன்னால் நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கிறோம் என்பதையும் வாரிய நிர்வாகத்துக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளோம் ஆகவே ஒப்பந்த தொழிலாளர் பணி நிரந்தரம் என்பது வாழ்க்கையினுடைய முக்கியமான கட்டம் ஆகவே இந்த மின்சார வாரிய நிர்வாகத்திற்கு ஒப்பந்த தொழிலாளர்கள் இல்லை என்று சொன்னால் அவர்கள்தான் இன்று முதுகெலும்பாக வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள் ஒவ்வொரு மின்சார வாரிய அளவு உதவி பொறியாளர் கேட்டோம் என்று சொன்னால் ஒப்பந்த தொழிலாளரே இல்லை என்று சொல்லுவார்கள் ஆனால் ஒப்பந்த தொழிலாளரை வேலைக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மையான நிதர்சனமான உண்மை ஆகவே ஒப்பந்த தொழிலாளர்களை இனியும் ஏமாற்றாமல் அவர்களை பணி நேர்த்தனம் செய்வதற்கு இந்த அரசும் நிர்வாகமும் உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தில் விரும்புகிறோம் இருக்காங்க பேர் இப்ப சம்பளம் நூறு ரூபாய் கொடுக்காங்க ஆமா பண்ணோம் பண்ணோம் ஆமா கூட்டணிகட்சிக்கு எதிராக இல்லை எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் வந்து எடுத்துச் சொல்ல விரும்புகிறோம் ஆமாம் இதனால் கோரிக்கையை நாங்கள் கோரிக்கையை நாங்கள் இந்த கோரிக்கையை அரசனுடைய கவனத்திற்கும் மின்சார வாரிய தலைமைக்கும் நாங்கள் எடுத்துச் சொல்ல விரும்புகிறோம் அதை நாங்கள் பல முறை பேச்சுவார்த்தை நடத்தினோம் எந்தவித பயனும் இல்லாதனால் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கிறது ஆகவே இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம் இதன் வாயிலாக தலைமைக்கு நாங்கள் இந்த கவனத்தை ஈர்ப்பதற்காக இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம் பேசுவோம் எங்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் வர இருக்கின்றார்கள் தமிழ்நாட்டுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் கு செல்வப்பிருந்தகை அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வதாக வாக்குறுதி தந்துள்ளார் ஆகவே அவரும் வருவார் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்